Ranipet மாவட்டம் பாணாவரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிறப்பு மனுநீதி நாள் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா மற்றும் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam ஆகியோர் பங்கேற்றனர். முகாமில் மாவட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் தங்களது துறைகளில் மக்கள் எவ்வாறு பயன்பெறுவது என்ற வழிமுறைகளை தெளிவாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்வின் போது பல்வேறு துறைகளின் கீழ் 334 பயனாளிகளுக்கு 2 கோடியே 16 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் சந்திரகலா வழங்கினார். மேலும் பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட 221 மனுக்களின் மீது துறை சார்ந்த அதிகாரிகளின் மூலம் பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.